ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொளியில நீங்கள் என்ன பார்க்க போறீங்கள் என்றால், மீண்டும் என்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டை தான் நான் போக போறேன். இன்றைக்கு நாங்கள் அங்க கூழ் குடிக்க போறோம். ஸோ கூழ் காய்ச்சி குடிக்க போறோம். அதுக்கு தான் நான் இன்றைக்கு நாங்கள் போக போறோம். அதாவது நான் ஒன்றும் காய்ச்சல, இந்த ஃப்ரெண்ட் தான் பிரியாணி செய்து வச்சிருக்கிறேன்னு சொன்னவா கூழும் செய்ய போறா. ஸோ அதைத்தான் நீங்கள் இந்த காணொளியில பார்க்க போறீங்க. கனடாவில் வந்து எங்களுக்கு இன்றைக்கு வந்து லாங் வீக்கெண்ட். அதாவது இந்த லாங் வீக்கெண்ட் சொன்னால் இந்த கனடா டே வரப்போகுது ஜூலை 1. அதால அந்த கனடா டேக்கு இன்றைக்கு நாங்கள் இந்த லாங் வீக்கெண்டுக்கு எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமா இந்த சமர கழிக்கிறது வழமை. அந்த வகையில நாங்கள் இன்றைக்கு முதல்ல இந்த சனிக்கிழமை தொடங்கியாச்சு. திங்கக்கிழமை வரைக்கும் பாட்டி தான். இந்த சினோ எல்லாம் வந்தால் இந்த கோழி குஞ்சுகள் கூட்டுக்குள்ள போய் இருக்கிற மாதிரி நாங்கெல்லாம் வெளியில வர மாட்டோம். வேலைக்கு மட்டும்தான் போயிட்டு வாரது. அதுதான் இங்க எங்கட நிலைமை. அதால இந்த சமரை வந்து கொஞ்சம் மேக்சிமம் என்ன கஷ்டங்கள், என்ன கவலைகள், என்ன துன்பங்கள் இருந்தாலும் சந்தோஷமா நாங்கள் கழிக்கிறது வளமை. ஒன்றுமே செய்யலாது. ஸோ அதால நாங்கள் இன்றைக்கு ஒரு 3 நாள் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம். அதால இந்த தொடக்க விழாவாக இந்த ஃப்ரெண்ட் வீட்டை போக போறேன். வளமையில நான் தான் கார் ஓடி கொண்டு போறத பாப்பீங்கள். ஆனால் இப்ப அசிஸ்டண்ட்டை வச்சு கார் ஓடுறேன். இன்றைக்கு என்ன பின் சீட்டுக்கு தள்ளிட்டினோம். ஸோ இதுதான் இந்த கார். இந்த பின் சீட்டில் இருந்து தான் நான் இப்போ உங்களுக்கு காணொலி எடுக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. என்ன டிரைவர் சீட்டில் இருக்கிறத விட பின் சீட்டில் இருந்து ஜாலியாக போகலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது 404 பெருந்தெரு, அதாவது 404 ஹைவே. அதால் தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் டொரண்டோவை நோக்கிய பயணம்.
ஃப்ரெண்ட் வீட்டை வந்தாச்சு. இனித்தான் வந்து கூழ் காய்ச்ச போயினோம். ஏனண்டா இந்த காணொளி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டு நின்றது. இப்போ நான் வந்துட்டேன். இனி நான் பார்க்க போகிறோம். வாங்கோ பார்ப்போம். அதுக்கு முன்னே இந்த ரோசா பூவல் எல்லாம் எனக்கு ஒரு கண் என்ன பாருங்க, என்ன வடிவா இருக்குண்டு. இந்த பூக்கள் எல்லாம் பூத்துட்டு ரோஸ் எல்லாம். மீன்களுக்கு எல்லாரும் இருக்கா ஹாய் சொல்லுங்க. இன்றைக்கு வந்து பார்த்தா லாஸ்ட் டைம் வந்ததை விட இன்றைக்கு பூக்களா இருக்குது. என்ன இங்க பாருங்க, கனகாம்பர பூவெல்லாம் பூத்து நிக்குது. நல்லா இருக்கு ரைட்? பூக்கண்டெல்லாம் இங்க மாத்தி மாத்தி வச்சாச்சு. இந்த கோணருக்குள்ள. ஐந்தூரியம்.
Nice. Look who is coming.
வணக்கம். YouTube
Realtor number 2, number 1 காணையில
வந்து கொண்டிருக்கிறோம். மற்றவரும் வர்றாருன்றாங்கள மற்ற பார்ட்னர் சந்துரு.
பார்ட்னர் வர்றாரு இன்றைக்கு. கூழ் பாட்டி,
அதான் வினய் சொல்லி கொண்டிருக்கு, ஸ்பெஷல் கெஸ்டா சந்துரு இன்டர்வியூ பண்றது.
கூழ் பாட்டி, நாங்க ரெடி, நீங்களும் ரெடியோ பாக்குறதுக்கு. எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கிடக்கு. கூழுக்கு வந்து மீன் இது வந்து மூடி வச்சிருக்கிறா, எல்லாம் வெட்டி. இது தம்பிய வேண்டிய for sale, sold over asking and sign. இதுதான் கூழுக்கு ப்ரிப்பரேஷன். அங்கே பெரிய புது சட்டி வேண்டி கிடக்குது, மெல்வன் மொல்ல வேண்டினதாம். இங்கே பாருங்க, மீன் பொரிக்குது, சும்மா தூள் கிளப்புது மீன். என்ன என்ன மீன் இது?
நெத்தலி.
நெத்தலியா?
ம்.
நெத்தலி மீன் கூழுக்கு என்ன?
கடிக்கிட்டு.
நல்ல ஒரு கவர் ஒன்று வச்சிருக்கிறா. கேஸ்ல இருந்து போகுது, கேஸ் லைன் அடுப்புக்கு. கராச்சிக்குள்ள மீன் தொட்டி. Oh, I didn't know this. இது கராஜ், இந்த வீட்டின் கராஜ் கார் விடுறது. அதுக்குள்ள மீன் தொட்டி இருக்கு பாருங்க, என்ன வடிவா இருக்குன்னு. ஜூஸ்கள் எல்லாம் வச்சு கிடக்குது. ரியலட்டர் நம்பர் 1 வார. வீடியோ வீடியோ ஹாய் வீடியோ.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கூழ் பாட்டி.
இங்கே ஒரு ஆள் லைன்ல நிற்கிறார், அவரையும் யூடியூப்ல போடுங்க. சரி, நீ யூடியூப்ல வந்த.
ஃப்ரிட்ஜில் கேமரா இருக்கு. There is someone at your front door. என்னுடைய ஃப்ரெண்டின் கூழ் ரெசிபி வந்து இதில் வந்து அரிசி, குத்தரிசி கழுவி வச்சிருக்கிறா. அதோட வந்து கவுப்பியும் சரியா, அதுதான் இது கழுவி வச்சிருக்கிறா. இதை கூழுக்க போட்டு இதை அவிய வச்சுட்டு அதுக்கு பிறகு மீன். நான் நினைக்கிறேன் இது ரெண்டும் மீன், அது வந்து நண்டு, அது வந்து இறால். அதான் போட போறா. மற்றதுக்கு வந்து பிலாக்கொட்டை, கனவை, பைத்தங்காய், மரவள்ளி கிழங்கு, மற்றது அது வந்து ஒடியல்மா. தண்ணி வந்து இந்த கேஸ் அடுப்பில் வந்து கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த அடுப்பில் சுடுவது. இது கழுவி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சதெல்லாம் என் ஃப்ரெண்டு. நான் சும்மா வீடியோக்காக ஒரு சீன் உண்டு இதுல, சரியா? நண்டு கீழே பதிஞ்சு போடணும் என்ன. கனவை எல்லாம் வெட்டி நல்லா வடிவா வெட்டி வச்சிருக்கேன். இறால் போட போறோம். இறால் புலாக்கொட்டை.
இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த தேங்காய் சொட்டு வெட்டுற எக்யூப்மெண்ட், அதை தான் பார்க்குறீங்க.
மரவள்ளி கிழங்கு போட போகிறேன். பைத்தங்காய் வெட்டி கழுவி எல்லாம் வச்சு கிடக்கு. பைத்தங்காய் உடைச்சி வச்சிருக்காக்குமா. இன்றைக்கு எங்கட வீட்டை இல்லை, இந்த ஃப்ரெண்ட் வீட்டை கூழ் கூழ் குடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் சாப்பாடுன்னா வந்துடுவோம், தெரியும் தானே. நண்டு, இறால், மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், மீன், வேறு என்ன போட்டது, குத்தரிசி எல்லாம் போட்டு கூழ் காய்ச்சிடும். பிறகு நீ ஒடியல் மாவு விட்டு உரைப்பா. தேங்காய் சோட்டாங்கால வெட்டுப்படுது. மீன் பொரியல் சூப்பர்.
வணக்கம் சந்துரு. வணக்கம் வணக்கம். சந்துரு தான் சீஃப் கெஸ்ட் இன்றைக்கு.
அதுதானோ, இன்றைய சந்துருவை வச்சு தான் இருக்கு என்ன விளையாட்டு.
சந்துரு ஜிம்முக்கு போய் பில் பண்ணிட்டு இருக்கிறார் மசாலா எல்லாம்.
கையை மட்டும் எடுக்கட்டான், கையை எடுக்கிறேன் நான்.
அட கடவுளே, அதை வர சொல்றியே.
ஓகே, என்ன இதுக்கு போட்ட நீ?
இதுக்குள்ள ஒடியல்மா, மற்றது புளி, சீரகம், மிளகு, உள்ளி, மற்றது மிளகாத்தூள், மிளகா அரைச்சடிச்சு.
மிளகாத்தூள் அரைச்சடிச்சா. மஞ்சள் இல்லை?
இல்லை.
ஆ, மஞ்சள் போட இல்லையா? Okay okay.
ஓ, அரைக்கணும். ரெண்டு வடிவம்
நான் மஞ்சள் போடுறது ஆ, இனிதான் போட போகிறேன்.
போடுவேன் இப்போ. ம்.
ஆ,
அதை எப்படி நான் தண்ணி எடுத்து முடியானே விடாத.
இந்த ஒடியல் மா போட்ட பிறகு கொஞ்சம் சுடு தண்ணி விடணும். ஏன்னு சொன்னால் என்னது திக்காக இருந்தது, அப்போ கொஞ்சம் வாட்டரியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கணுமென்றதுக்காக என்ன
ம்.
மஞ்சள் போட்டது. இது வந்து பழப்புளி.
You have no idea. Behind the scene.
Behind the scene, இது ஒரு சீன் தான் ஒழிய அங்கால இது மெயின் ஆள் வேற, நான் கொஞ்சம் சீனுக்கு வாரேன். What do you call this one?
கருவேப்பிலை.
முருங்கையில மறந்து போனேன் நான். என்ன அந்த எல்லா இடம் போற இடம் எல்லாம் வீடியோ நான் எடுக்கிறது தான்.
உப்பு தூள்.
நல்லா இருக்கு. உப்பு காணும். உப்பு போடுறா. உப்பு வந்து நாங்கள் முதலும் போட்டது. மீன் வந்து குறும்பா போட்டு அவிச்சது. உப்பையும் மஞ்சள் தூளும் போட்டு அவிச்சிட்டு விளை மீன் விளை மீன் விளை மீன்.
மஞ்சள் தூள்.
இதுவும் வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு அவிச்சது திருக்க மீன். எங்கட விட நான் கூழ் காய்ச்சக்குள்ள நான் எல்லாம் உண்டா போடுறேன். நான் என் ஃப்ரெண்ட் வந்து புரும்பா மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அவிச்சு போட்டு போடுறா. புரும்பா க்ளீன் பண்ணி போட்டு போடுறா.
க்ளீன் பண்ணிட்டு அந்த முள்ளுகள் அதில் எல்லாம் எடுத்துட்டு, முள்ளுகள் எல்லாம் எடுத்தால் அந்த சாப்பிடக்குள்ள வராது, அதுக்காண்டி எல்லாம் எடுத்துடுறது நான்.
நாங்கள் இன்றைக்கு இங்கே கூழ் காய்ச்சுறோம். வெளியில மழை மழை, கூழ், தேங்காய் சொட்டு, மீன் பொரியல், வேற லெவலா வேற லெவல்.
Is in town. Hard on பண்ணினோம்.
Cool party.
அங்கே வைக்கிறேன் ஐயா.
எங்க வைக்கிறாக்கா?
ஓ, பேஸ்மெண்ட்டுக்கா?
Basement, oh.
கவனம் என்ன டிவின் ஓகேயா?
Yeah.
விட்டு விட்டுறாத கண்ட்ரோல்.
நான் படிக்கட்டா?
இல்ல இல்ல, it's okay.
நீங்கள் அந்த அந்த பேப்பரில் வச்சுடுங்க.
ஓ
கீழே
You can, our camera, you can pause the video.
Oh, really?
கீழே போட்டிருக்க Paper, அதில் வைங்க video.
Yeah, no, I do my one.
Okay.
Yeah.
I just went and did a video. I don't even, there's minimal editing.
Yeah.
I don't do much editing. Yalini, your eyes have a dance. Oh, hello guys. வணக்கம்.
கூழ் குடிக்கிறதுக்கு ரெடியா எல்லாரும்?
Yes!
Success sold house இல்ல இருந்து குடிக்க
இல்ல எல்லா எல்லா பாக்குற கிளையன்ஸும் இப்படி செய்யுங்க. கூல் இப்படி என்ன வீடு வித்தா
அதுதான் என்ன
Celebration.
Celebration என்ன?
செலிப்ரேஷன்.
இந்த கூழ் பார்ட்டிக்கு பிறகு ஆஃப்டர் பார்ட்டியும் ஏதாவது இருக்கும் வச்சாலும் வைப்பீங்க என்ன?
பிரியாணியும் மெனுவில் இருக்குன்ற ஒரு கேள்விப்பட்டு நான் பார்ப்போம்.
பிரியாணியே காணையில் என்ன ஒழிச்சு வச்சாச்சு. என்ன கூழ் முதல் குடிச்சிட்டு பிறகு பிரியாணியா?
எனக்கு போய் பசியாக இருந்தேன். எதுக்கும் வெயிட் பண்ணுவோம் கூலுக்கு.
கூழுக்கு வெயிட் பண்ண
கூலுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருப்போம். கூல் ஃபர்ஸ்ட். நேற்று இரவு சாப்பிடல இந்த கூழ் குடிக்கிறக்காண்டி.
அது
ஆனால் லைட்டாக தான் சாப்பிட்டான்.
வெயிட் நான் வச்சிருக்கிறேன்.
வேக்கினா வீடை வச்சுக்கிற மாதிரி வேக்கினா வயிறை வச்சுக்கிறோம்.
எம்டி எம்டி
நான் உடைக்கிறது ஐயா.
ஓ, இது என்ன வாங்க, இது என்ன வாங்க விலைக்கு. சரி, அப்போ எடுத்தோன்னு வாங்க, வீட்டை எடுத்தோன்னு வாங்க.
எனக்கு அதில் கிட்ட காட்டு போல இருக்கு. மாலதி கிட்ட
இல்லை இல்லை இல்லை, வாங்க, அன்னைக்கு கொண்டு போங்க. நீங்கள் உங்களுக்கு கொண்டாடி பிரச்சனை இல்லை, உங்கள் அன்னைக்கு கொண்டு. ம்,
You guys, cool guys drinking cool.
okay, வாங்க
Yeah
வாங்க வாங்க.
Cool guys drinking cool. This is
நிமித்தி சிரட்டா கூழ்.
நண்டுக்காலை போட்டுட்டு அதுக்கு மேலே கூட விட்றேன்.
இந்த அக்கான வீடியோக்கு நீங்கள் சொல்லலை எப்படி கூலண்ட் அதெல்லாம் ரிஹர்ஸ் பண்ணினவர் இன்றைக்கு விடிய.
ம்
என்ன சொன்னீங்க?
ஆ, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, என்ன சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. கொண்டாச்சு.
நான் அதுக்கு இது போடணும் மாட்டேன்.
ம் எல்லாம் வச்சுருக்கீங்கன்னா மீன் வந்து
எல்லாம் கலக்கி எடுத்து விடுங்க.
இல்லை, விட்டு நான் கலக்கி அது முதல்ல தான் போட்டது, பிறகு மேலே தான்.
Thank you.
மாதா கொடுங்கம்மா, மாதா பசிக்கு.
ம்.
I know we started.
யோகாக்கா சவேசன் அண்ணா நன்றி கூலுக்கு. Thank you guys, thank you.
Thank you guys. It tastes good.
Assistant thank you.
Assistant நான் ஒன்றுமே செய்யல, அவளுக்கு அசிஸ்டன்ட் தேவையில்லை.
நீங்கள் வேறு இதில் கப்பில் விட்டுருக்கலாமா?
மாலவி எடுக்கிறீங்களா?
இது அந்த பர்ஃபெக்ட்ல இருக்கிற ஸ்பூன்.
Oh yeah.
இது ஓகே, உப்பெல்லாம் ஓகே.
உப்பு புளி எல்லாம் ஓகே. நீர் வேணுமா?
நல்லா இருக்கு. பக்கா
என்ன சொன்னால் உப்பு கொஞ்சம்
தேவையா?
அந்த இதை எடுத்து போகிறேன்.
என்ன சொல்லுது கூழ்?
அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓகே,
ம் இன்னும் உப்பு கொஞ்சமா.
அந்த மாதிரி இருக்கு சூப்பர்.
Super super.
Super.
ம்
மீன் பொரியல் என்ன மாதிரி இருக்கு?
மீன் பொரியல் நான் ஆல்ரெடி ஒரு 10 சாப்பிட்டேன். அதான்
சாப்பிடுங்க, உங்களை தான் பொறுத்து. ஓகே காணும் எவ்வளோ நேரம் இருக்கணும்னு கேட்கணும்.
கூழ் ஒன்று
நாங்கள் எல்லாரும் கூழ் குடிச்ச நாங்கள். ஆனால் அந்த கூழ் காய்ச்சி நாளின் முகத்தை காட்டையிலாது. அவாக்கு அவ ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்
நீங்கள் லட்சம் கொடுத்தாலும் செய்யலாது.
யூடியூப்ல பார்த்தாங்க.
நீங்கள் இப்போ குடிக்கிறாக்களை மட்டும் பாருங்க. சந்துரு என்ன
நல்ல சூப்பராக இருந்தது.
தினேஷ்?
ஒரு 5 முறையாவது குடிச்சிருப்பேன் போல.
ம்
நான் இப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்து போட்டு திருப்பி குடிக்கிறேன்.
மினிமம்.
இதில் என்ன புதுசாக இருந்தது? மீன் பொரியல்,
மீன் பொரியல் எங்களுக்கு தெரியாத மீன் பொரியலோட கூழ் குடிக்கலாம். நார்மலாக இந்த தேங்காய் சின்ன சிரட்டை தேங்காய் என்ன
தேங்காய் சொட்டு.
தேங்காய் சொட்டு.
சொட்டு தேங்காய் சொட்டோட சாப்பிட்றது தேங்காய் திரட்டி இது. ஆனால் இந்த மாதிரி தான் மீன் பொரியலோட நான் இது ஒரு 20 அப்படி சாப்பிட்ருப்பேன்.
ம் ம் என் பொம்பளைய பார்த்து இதுன்றீங்களா?
அதே மாதிரி கூட நினைக்கிறேன்.
Already committed.
பேருந்து அடிப்பாங்க
ஸ்டில் அவைலபிள் போட்டு விடுங்க.
Still available.
எனக்கு பேருந்து அடிப்பாங்க எல்லாரும், என்னடா வேற டிக்டாக்ல வா.
யூடியூப்ல வேற
உங்களுக்கு அடிக்கிறதுக்கு அந்த அளவு ஃபேமஸ் ஆயே இல்லை நான் இன்னும்.
இவ ரெண்டு பேரும் நல்ல ஃபேமஸ். அந்த ரெண்டு பேரும் செலிபிரிட்டியோட ரெண்டு பேரும் நான் பார்க்கணும்.
அவைக்கு வெளியில போனா இப்ப ஃபேன் தொல்லை தாங்க இல்லாம இருக்குது.
ஃபேன் பண்ணுறது ஐயோ அது ஓ what
இல்ல டினேச டிலீவன்ன்றது பிறகு டிலீவன் தெரியாம ஆக்கள் இப்படி முழிச்சு கொண்டுண்டா டினேசோ என்ன கதைக்கா போறாண்டு குழம்புறது.
இல்ல, ரெண்டு பேரும் கேட்க தெரியுது.
டினேஸ் நினைச்சு
ஆனா அந்த முதல் ஒரு ஆள் அப்போதான் நான் டினேசன் தான் நினைச்சேன். உண்மையா சத்தியமா டினேசன் தான் நினைச்சேன்.
டிக்டாக் பார்த்து கொஞ்ச நேரம் முழிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 2 4 4 டிக்டாக் டிக்டாக்
அவருக்கு காதுல இருக்குது, அவருக்கு காதுல அது ஒரு அடையாளம்.
இல்லை, இவரு வெட்டுது, கத்தி அதை பார்த்து ம்.
அது இதுல வெட்டினது ஃபேக்டரியில.
நான் ஒரு மிஷின் மெயின்டெனன்ஸ்காரன் திருத்தி கொண்டு வந்தவன்.
இவர் சும்மா சூப்பர்வைசிங் வேலை பார்த்து கொண்டிருந்தார்.
அப்ப சூப்பர்வைசர் இந்த வேலை. ஆனா அவன் சும்மா அவன் என்ன வேலை செய்யறான் டெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தவன்.
வேலை
அப்ப நான் பின்னால் நின்று பார்த்து கொண்டு வந்தான், மிஷின் இப்படி வருதான் வருதான்.
ம்.
அது வந்து அப்படி அந்த இப்படி வந்து உடைஞ்சு நல்ல ஆளை.
உடனே கண்டது.
நோமலா நான் மேலே கண்ணாடியே போட்டு நிற்கிறேன். நான் வந்து வந்து கண்ணாடியே கீழே போட்டோம், உண்மையாக மேலே போடக்கூடாது. வந்து அந்த மெட்டல் பீஸ் வந்து அதை வடிவா லைன் பண்ணிக்கல, இப்படி தான் போகும்.
ஓ.
இப்படி வந்து ஒரு புஷிங் மாதிரி
ஆ
கல்யாணம்
கிடக்கும், அதை போயிட்டு பண்ணணும்.
ஆ.
வீட்டுக்கு முதல் நாள், முதல் கொஞ்சம்
ஒரு கொஞ்ச நாளுக்கு 6 மந்த் இப்படி வந்து அந்த டூலுக்கு வந்து ஸ்டக் ஆகி அந்த ப்ரெஷருக்கு அது சிலிண்டர் அப்படியே உடைச்சு இதில் வந்து இங்கே வந்து வந்துடுது.
ஓ ஓ ஓ.
கண்ணாடி உடைஞ்சது. நல்ல அளவு அந்த கண்ணாடி போட்டிருந்தது.
கண்ணாடி இருந்தாலும் கண்ணுக்கு வந்தது.
இப்ப அந்த ஃபேக்டரிக்கு போனா அந்த கண்ணாடியை ஷோகேஸுக்கு வச்சிருக்கிறேன்.
ஆ.
ஏன் கண்ணாடி வேர் பண்ணணும்னு சொல்லி. ஏன்னா அந்த கண்ணாடி உடைஞ்சது தானே.
அப்படி டெலிகேட் எம்ப்ளாயி.
அக்கானுங்க
அதான் வேலைக்குடா இதுல.
அவரை நான் இப்ப கண்ணால் கண்டேன்.
I know.
ம். என்னது போன் இப்போ?
என்னது?
நீ ஆஃப்டர் போனோம்.
நான் கராச்சில் வச்சுட்டு வந்துட்டேன். நான் பையனா கொஞ்சம் உப்பு போடலாம் தானே இருக்கு.
ஆளே
அவ குடிக்கட்டும்.
ம். இப்போ ஆ.
ரோடுக்கு
அதே மாதிரி தான் அந்த இதுல செய்தாங்க, அந்த மிட்லேண்ட்ல செய்தது. அது பெரிய மேஜர் ப்ராஜெக்ட்.
ட்ரெயின் அப்படியே இப்படி போடுற மாதிரி கீழே கீழே.
ரெயின் ரோட்டுக்கு மேலால முதல் போனது.
ஓ, இப்போ எது கீழால போகிற மாதிரி.
இல்ல, ரெயின் மேல போகுது, நாங்க தான் கீழால போறோம்.
ஓ மேலே. ஓ
நீங்க தான் கேளுங்க.
அது
ஓ, என்ன
இது பயங்கர டெவலப் இந்த ஏரியா லைக். ஆனா எங்களுக்கு நாங்கள் வீடு வண்டிக்க ரைட் அங்கால இந்த ஸ்டீல் ரோட்டை பெருசாக்குறேன்னு தான் சொல்லி தந்தவங்க.
ம். ஆ.
உண்டு.
இருங்க இருங்க.
என்னங்க?
டெசர்ட்டுக்கு டெசர்ட்டுக்கு
இந்த கோப்பை ரெண்டு எடுத்துக்கலாம். குடிச்சிட்டு போங்க, பேருந்து கொடுங்க.
குடிக்க அது தானே.
இருங்க.
நீங்க இருங்க, வாங்க, நான்
சந்துரு ஐஸ்கிரீம் குடிக்கிற இல்லையா? என்ன சந்துரு வாழ்ந்து என்னத்தை கண்டது ஐஸ்கிரீம் குடிக்காம?
7 மணி 6 மணி 5 மணிக்கெல்லாம் ஜிம்ல எனக்கு வெயிட் அடிச்சு கொண்டு இருந்தாங்க.
இருங்க இருங்க இருங்க.
இதுல இப்ப என்ன நடந்ததுன்னா மேல பாய் சொன்னாங்க. இப்ப வந்து கீழே திருப்பி, ஐ மீன் கீழே பாய் சொல்லி போட்டு இப்ப திருப்பி மேல வந்து பாய் சொல்லணும்.
ரோட்ல போய்
இப்ப வந்து ரோட்ல போய் பாய் சொல்லுவோம், இந்த காருக்கு பக்கத்துல போய் பாய் சொல்லி போக முடியும். எங்க தமிழ்?
இது வந்து இந்த கூட பிறக்காத பிரதர். அவர் வந்து சிங்கிள் ரெடி டு மிங்கிள்.
யோகாக்கா கீழே இல்லாத இப்படி நடக்குது கதைகள் இல்லாம மேல இல்ல.
கூழெல்லாம் நின்று குடிச்சாச்சு. இப்போ வந்து நேரம் 5 மணி ஆகுது. இனித்தான் நாங்கள் ஸ்காபரோவில் இருந்து நாங்கள் வீட்டை போக போகிறோம் மினிஸ்பெல்லுக்கு. ஓகே, நல்ல வடிவா எல்லாம் கூழ் குடிச்சாச்சு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு, கேக் சாப்பிட்டாச்சு, எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வீட்டை போக போகிறோம். காருக்கு இருக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், வீட்டை போகிறோம்.
Pick them up some. அது நேற்றிரவு நடக்கிற முந்த நாள் வரணும்.
நேரமும் இந்த காணொலியை பொறுமையா இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நாங்கள் எங்கட வீட்டடிக்கு வந்துட்டோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் இன்னும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம். அதுக்கு முதல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒரு கால் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி போட்டு, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் இந்த லைக் பட்டனையும் தட்டி போட்டு மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.